Vijay டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் kpy bala. அதற்காக இவர் இரவு பகலாக தன்னை தானே தயார் செய்தார். அந்த வகையில் இவருக்கு திருப்பு முனையாக இருந்தது குக் வித் கோமாளி நிகழ்ச்சிதான். இந்த நிகழ்ச்சியில் kpy bala செய்த காமெடிகளுக்கு அளவே கிடையாது. இதன் மூலம்தான் இவருக்கு படங்களில் வாய்ப்பு கிடைத்தது. தற்போது இவர் படங்களில் பிஸியாக நடித்தும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும் விஜேவாகவும் பணியாற்றி வருகிறார். மேலும் பாலா அவர்கள் நடிகர் மட்டுமல்லாமல் சமூக சேவை செய்பவரும் ஆவார். இவர் தான் சம்பாதித்த பணத்தின் மூலம் தன் பகுதியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளை படிக்க வைத்தும் ஆதரவற்ற பெரியோர்களின் மருத்துவ செலவிற்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். பின் இவர் மலைவாழ் பகுதியில் இருக்கும் மக்களுக்கு ambulance வசதியும் செய்து தந்திருக்கிறார். அதே போல கடந்த ஆண்டு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியும் செய்திருந்தார். இதனால் பாலாவை குட்டி ராகவா லாரன்ஸ் என்று சொல்கிறார்கள். மேலும் ராகவா லாரன்ஸ் நடத்தி வரும் மாற்றம் அறக்கட்டளையில் பாலா இணைந்து சேவை செய்து கொண்டு வருகிறார். தற்போது ஷெரீப் இயக்கத்தில் பாலா நடித்திருக்கும் படம்தான் காந்தி கண்ணாடி. இந்த படத்திற்கு விவேக் மெர்வின் இசையமைத்து இருக்கிறார். சில தினங்களுக்கு முன் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. ஆனால் இந்த படத்தின் வெளியீட்டுக்கு பல தடைகளை சந்தித்ததாக நடிகர் பாலா கூறியிருந்தார். தடைகளை தாண்டியும் ஓரளவு வரவேற்பை பெற்றது என்றே சொல்லலாம். இதற்கிடையில் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த கூல் சுரேஷ், kpy bala தம்பி பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறார். அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைக்கிறது என்று தெரியவில்லை. பாலாவின் வீட்டுக்குள் ஏதாவது அமுத சுரபி இருக்கிறதா? அதில் தோண்ட தோண்ட பணம் வருகிறதா? ambulance வாங்கி தருகிறார், மருத்துவமனை கட்டுகிறார், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுகிறார், வண்டி வாங்கி தருகிறார். இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை. விசாரணை நடத்த வேண்டும். பாலா என்ன ராஜ பரம்பரையா இல்ல ஜமீன்தார் வீட்டு பையனா? பாலாவிற்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள். அதை பற்றி முதலில் விசாரணை நடத்த வேண்டும் என கூல் சுரேஷ் பேசியுள்ளார். அவரின் இந்த சர்ச்சை பேச்சு இணையத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையை கிளப்பி வரும் நிலையில் கூல் சுரேஷுக்கு எதிராக பலரும் இணையத்தில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். நீ பேசுவதற்கு மட்டும்தான் லாயக்கு, அவரை பற்றி பேச உனக்கு தகுதியே இல்லை என இணையவாசிகள் அவரை கண்டபடி திட்டி தீர்த்து வருகின்றனர். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.